அருமையான காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதம் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். Hi friends, Mithu Rudhu Cooking சேனல்லேருந்து நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான பிரியாணி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்றைக்கி புத்தாண்டு அதுமா நம்ம வெஜ்ஜு பிரியாணி தான் செய்ய போகிறோம். அதுலேயும் காளான் போட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் 2 பேக்கெட் காளான் வந்து கழுவி க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். கூடவே பெரிய வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை, மல்லித்தழை, பச்சை மிளகா 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு விழுது, கூடவே ஒரு அரை எலுமிச்சம்பழம், தயிர் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர். அடுப்பு பற்ற வச்சுக்குவோம். இப்போ நெய் நம்ம ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்குவோம். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குவோம். நம்ம பிரியாணி செய்யும்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கூடவே தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இப்போ நம்ம எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இது வந்து வீட்லேயே அரைச்ச பிரியாணி மசாலா பொடி தான். நம்ம வீட்லேயே வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பிரியாணிக்கு. அதனால் நம்ம தாளிப்புக்கு வந்து எந்த இதுவுமே போட்டு தாளிக்க தேவையில்லை. பிரியாணிக்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு இன்னொரு நாள் நான் வீடியோவில் சொல்கிறேன். இப்போ வந்து எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம புதினாவை அது கூட சேர்த்துக்குவோம். புதினா வந்து ஃபஸ்ட்டு போட்டோம்னு சொன்னால் அந்த ஃப்ளேவர் வந்து அந்த நெய் எண்ணெயோடு சேர்ந்து ரொம்பவே டேஸ்ட் அருமையாக இருக்கும். அதுக்காண்டி புதினாவை ஃபஸ்ட்டு போட்டுக்கிறோம். பாருங்க, புதினா எல்லாமே நல்லா அந்த நெய்யோடு சேர்ந்து அந்த வாசம் உண்மையிலே ரொம்பவே அருமையாக இருக்குது. இப்போ கூடவே பெரிய வெங்காயம் 2 சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாவை அதோட சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாயும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மட்டும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. ஏன்னு சொன்னால் நம்ம பிரியாணி உடைக்கும் போது எந்த பிரியாணி செஞ்சாலும் வெங்காயம் வதக்கணுன்னே மிளகாத்தூள் சேர்த்துட்டோம்னா அந்த பிரியாணி உடைக்கும் போது அந்த கலர் நல்லாயிருக்கும், ரொம்பவே ஃப்ளேவர். அதுக்காண்டி நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கிறோம். நம்ம கேசரி பவுடர் எதுவுமே தேவையில்லை. நீங்கள் வெறும் மிளகாத்தூள் போட்டு பிரியாணி மசாலா போட்டு செஞ்சு பாருங்கள், உண்மையே அந்த கலர் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளியை இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி, அதையும் அது கூட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம்.
புத்தாண்டுக்கு அப்பளம், பாயசம், வடை எல்லார் வீட்லேயும் இன்றைக்கி அதான் செய்வோம் நார்மலாக யூஸ்வலாக. சரி, இன்றைக்கி கொஞ்சம் நம்ம அதே தான் எப்பயுமே செய்கிறோம்னு சொல்லிட்டு இன்றைக்கி கொஞ்சம் வெஜ் பிரியாணி செய்கிறோம் நம்ம வீட்டில். ஏன்னா இந்த பசங்களுக்கு லீவ் விட்டாவே இந்த பட்டை சோம்பு வாசம் இருந்துக்கிட்டே இருக்கணும். வாங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது, அதையும் அது கூட சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்க காளானையும் அது கூட சேர்த்துக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நம்ம கொஞ்சமாக மல்லித்தழை சேர்த்துக்குவோம். அதையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுருவோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா போட போகிறேன். இதோட வீடியோ வேணுங்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் பிரியாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்குவோம். 2 பாக்கெட் போட்டிருக்கேன். எனக்கு அரிசிக்கு தகுந்த அளவுக்கு இந்த அளவுக்கு உப்பு சரியாக இருக்கும், அதனால் போட்டுக்கிறேன். நீங்கள் உப்பு பார்த்துக்கிட்டு போட்டுக்கோங்க ஃபஸ்ட்டு. அப்படி தேவைன்னா நம்ம தண்ணி ஊற்றிட்டு அரிசி போடும்போது தேவைன்னா பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வதக்கும் போது அரிசி ஊற வச்சா போதும். இப்போ பாஸ்மதி இல்லை ஜீரா சம்பானா தான் நம்ம அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வைக்கணும். இது வந்து துளசி அரிசி. நம்ம மசாலா வதக்கிட்டு இருக்கும்போதே தண்ணியில் போட்டால் சரி. இந்த தண்ணி அப்படியே வந்து வடிகட்டிக்குவோம். எந்த டம்ளரில் அளந்தோமோ அந்த டம்ளரில் 1க்கு 2 தண்ணி. 1 நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்தேன், அதனால் 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா எடுத்துட்ருவோம். தண்ணி நல்லா கொதிச்சு வரணும். இப்போ கிட்டத்தட்ட 5 நிமிஷம் ஆயிடுச்சு. தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசியை அது கூட போட்டுக்கலாம். அரிசிலேருந்து தண்ணியை நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம தண்ணி கரெக்டாக வச்சுருப்போம். பிரியாணிக்கெல்லாம் எக்ஸஸாக தண்ணி வடிகட்டாமல் சேர்த்துட்டோம்னு சொன்னால் கொஞ்சம் குழஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் தண்ணி எல்லாமே நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கணும். இப்போ அரிசி போட்டோம். அரிசியை போட்டு லைட்டாக ஒரு கிண்டு கிண்டிட்டு அப்படியே நம்ம மூடியை போட்டு சிம்மில் வச்சுருவோம். இப்போ மூடி வச்சுருவோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு திருப்பி திறந்து பார்த்துட்டு நமக்கு தண்ணி கைக்குள்ளே ஆயிடுச்சுன்னா அப்புறமா அடியில் தம் போட்டுடலாம். இப்போ வேகட்டும். 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்ப்போம்.
இப்போ கிட்டத்தட்ட 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாமே நம்ம கரெக்டான அளவு வச்சுருந்தோம், கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள் தண்ணி எல்லாமே. இப்போ சாதத்தை லைட்டாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு நம்ம அப்படியே தம் போட வச்சிடலாம். இப்போ நம்ம அடுப்பில் வச்சோம்னா நெருப்பு மேலே தூக்கி வச்சிடலாம். இப்போ அந்த வசதி இல்லாதனால நம்ம வேஸ்ட்டான தோசைக்கல் இருக்கும் பார்த்தீங்களா, அதை இதை அடுப்பை இறக்கிட்டு உங்கள்கிட்ட ஏதாவது வேஸ்ட்டான தோசைக்கல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அடியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே தூக்கி நம்ம பிரியாணி சட்டியை வச்சுட்டோம்னு சொன்னால் அழகாக அதிலே தம் ஆயிரும். 3 நிமிஷம் நம்ம நல்லா தம் ஆயிட்டோம். அதுக்கப்புறம் திறந்து பார்ப்போம். இப்போ நம்ம தம்லேருந்து எடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம அருமையான காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாதம் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா உதிரி உதிரியாக எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். காளான்லாம் நல்லா சூப்பராக அந்த மசாலா கிரேவியோடு சேர்ந்து செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட பரிமாறிடுவோம். மித்ரன், பிரியாணி எப்படி இருக்குது? காளான்லாம் நல்லா சூப்பராக அந்த மசாலா கிரேவியோடு சேர்ந்து செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம சாப்பிட பரிமாறிடுவோம். மித்ரன், பிரியாணி எப்படி இருக்குது?
மா மட்டன் பிரியாணி மாதிரி அப்படியே காளான் பிரியாணி செஞ்சுருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் அழகாகவும் இன்னும் நீட்டாக இருக்கு கைஸ். உதிர உதிரியாக இருக்குது கைஸ். இங்கே பாருங்கள், உதிர உதிரியாக எங்கள் அம்மா செஞ்சுருக்காங்க. நல்லா வெந்திருக்கு, சூடாக சாப்பிடு. குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய். சுகமே வரட்டும்.